வணக்க மக்களே, நாம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலை துறையில் ஹைவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அந்த துறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு தஞ்சாவூர் வட்டம். தஞ்சாவூர் வட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. நான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்திருக்கு. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கிறது, கவர்மெண்ட் வந்து இன்னும் அப்ளிகேஷன் விடலை, நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க, இந்த தேதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி என்னங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதனாலேயே விண்ணப்பிக்காமே இருந்திருப்பீங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இது கிடையாது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தஞ்சாவூர் நெடுஞ்சாலை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு வட்டத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஈர்ப்பு ஓட்டுநர் காலி பணியிடமும், நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 2 ஈர்ப்பு ஓட்டுநர் பதவியிடம் காலியிடமும், மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இருக்குதுன்னு. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, 11 ஆதி டிராவருக்கான அலுவலக உதவியாளர். நல்லா நோட் பண்ணீங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு ஓட்டுநர், ஜீப் டிரைவரு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், அதாவது ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த அலுவலக உதவியாளர் வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதியாக இருக்கட்டும் பெரிய ப்ராசஸ் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லக்குன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வட்டம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓட்டுநருக்கு வந்து பாருங்க 6 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஆதி டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 வேகன்சியும், பழங்குடியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா 8ஆம் வகுப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயது 1/7/2025 படி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் எலிஜிபிளாக. அப்போ 18லேருந்து 37 வயசுக்குள்ள இருக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துறாங்க. மூணாவது இதர தகுதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 71,900 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி டிராவிடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23, அடுத்து பழங்குடியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 25. இது வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 இந்த டேட்டு படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயது என்ன இருக்குன்னா எஸ்சி எஸ்டி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்போ 18லேருந்து 37 இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா 8ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதேமாதிரி ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,700லேருந்து 58,100 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. அனுபவ சான்று பதவிக்கு தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். நிபந்தனை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிபந்தனை என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தனித்தாளில் தங்கள் பெயர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு A4 sheet வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் எழுதிக்கங்க, அடுத்து டேட் ஆஃப் பர்த் எழுதிக்கங்க, வயது, கல்வி தகுதி, சாதி, இருப்பிட முகவரி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பணி அனுபவம் போன்ற சுய விவரங்கள். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் 2 அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் வந்து நீங்கள் சைன் வாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலகத்து, அதாவது அட்டஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தான் அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நன்னடத்தை சான்றிதழ் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கென தனியாக விண்ணப்பங்களோ, நல்லா நோட் பண்ணீங்க, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மோ படிவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உரிய சான்றிதழ் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, ஒரு A4 sheet வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க. அதில் உங்களுடைய பேர் எழுதிங்க, உங்களுடைய வயது, உங்களுடைய பிறந்த தேதி, கல்வி தகுதி, என்ன கம்யூனிட்டிங்கிறது, இருப்பிட முகவரி, இந்த டீட்டெயில்ஸ்லாம் எழுதிட்டு இதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். ப்ளஸ் அதோட வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வைக்கலாம் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழ்கண்ட முகவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரிலோ இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தபால் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்லையும் கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லை தூரமாக்குறீங்க போஸ்ட் மூலியமாக அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது 17/11/2025 மாலை வந்து பார்த்தீங்கன்னா 5:45க்குள்ளே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலதாமதமாக வந்துச்சுன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு நடைபெறும் நாள், இடம் ஆகியவை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனியே கடிதம் மூலம் தெரிவிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்டர்வியூ, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியிடங்களுக்கான தகுதியான நபர்கள் நேர்முக தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும். நேர்முக தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ எத்தனை மார்க் போடுறாங்களோ அதை அடிப்படையில் தான் தேர்வு செய்யப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்முக தேர்வுக்குள்ள எந்த ஒரு பஸ்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வழியில் செலவுக்காக இருக்கட்டும், இது கவர்மெண்ட் ஏற்றுக்காது, ஏதாவது அசம்பாவிதம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஏற்றுக்காதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பில் அசல் சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போனால் அப்போ தான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பில் திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முக தேர்வு கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார். இப்போ ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு அதுக்கு மேலே தான் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு பொறியாளர், நெடுஞ்சாலை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு வட்ட அலுவலகம், first floor, Pragathi garden, Trichy, Thanjavur பிரதான சாலை, பிள்ளையார்பட்டி, தஞ்சாவூர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி அலுவலக உதவியாளர் பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, இந்த மூணு அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வட்டத்துக்கு எந்த போஸ்டிங் விண்ணப்பிக்கிறீங்களோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே விண்ணப்பிக்கலாம். நீங்கள் மூணில் எது வேணும், உங்களுக்கு எது பக்கமாக இருக்குதா எங்கன்னு பாருங்கள். தஞ்சாவூர் கோட்டை பணியிடம், கும்பகோணம் கோட்டை பணியிடம், நாகப்பட்டினம் கோட்டை பணியிடம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது பக்கமாகுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை போட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு இது அதில் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.